Welcome back மாட்டிக்கிச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா TTF வாசனை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இவரு கூடவே சேர்ந்து இவரையும் பார்க்க போறோம். ஸோ இவரு பிளஸ் TTF Vasan. So இவங்க ரெண்டு பேரை பத்தின வீடியோ தான் இதுல வரப்போகுது. ஸோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. ஏன்னா இந்த வீடியோவை நீங்க பார்க்கும்போது உங்களுக்குள்ள பல பல கேள்விகள்லாம் எழும்பும். ஸோ அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம இர்ஃபானை பத்தி பார்க்கலாம். இர்ஃபான் ஒரு ஃபுட் பிளாகர் யூடியூபர்னு எல்லாருக்குமே தெரியும். இவரு கடந்த 2023ஆம் ஆண்டு மே 25ஆம் தேதி வியாழக்கிழமை நைட்டு காரை ஸ்பீடா ஓட்டிட்டு வந்து ஒரு ஆக்சிடென்ட் பண்றாரு. அதுல பத்மாவதின்ற ஒரு 55 வயசு லேடி ஸ்பாட்லயும் இறந்தும் போறாங்க. ஸோ இந்த கேஸ் அந்த டைம்ல பயங்கர பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா இர்ஃபான் அந்த கார் ஓட்டவே இல்லை, அவர் அந்த கார்லவே இல்லவே இல்லைன்னு சொல்லி நியூஸும் வந்துச்சு. எவ்வளவு ஸ்பீட் அந்த கேஸ் வந்துச்சு, அதே ஸ்பீட்ல அந்த கேஸ் என்ன ஆனிச்சுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப 2024ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி இர்ஃபான் பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு சம்பவம் பண்றாரு. என்ன சம்பவம்னு பாத்தீங்கன்னா அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்கும் பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இர்ஃபான் இந்தியாவில பேன் பண்ணதை துபாயில ஸ்கேன் பண்றாரு. அதாவது தனக்கு பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்லி இந்தியாவில பேன் பண்ண ஒரு விஷயத்த துபாயில ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி அங்க போய் ஸ்கேனும் பண்றாங்க. சோ அங்க தெரிஞ்சிட்டு வந்த ஒரு விஷயத்த இந்தியாவில வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்லயும் வெளியிடுறாரு. சோ இந்த நியூஸ் பரபரப்பா பேசப்பட்டு இவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி பயங்கர பிரச்சனை எல்லாம் எழுந்துச்சு. சோ அதே மாதிரிதான் அந்த கார் ஆக்சிடென்ட் எந்த மாதிரி பேசப்பட்டுச்சோ அதே மாதிரி இந்த பிரெக்னன்ட் விஷயமும் பயங்கர பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அதே ஸ்பீட்லயே அந்த கேஸ் இப்போ வரைக்கும் என்ன ஆனிச்சுன்னு தெரியல. ஆனா இப்ப நம்ம இர்ஃபான் பாத்தீங்கன்னா துபாயில போய் நடிகைகளோட போட்டோ செல்ஃபி எல்லாம் எடுத்து ஆன்லைன்லயும் சரி யூடியூப்லயும் சரி பதிவிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. ஸோ இன்ன வரைக்கும் என்ன ஆனிச்சுன்னு தெரிய வரல. ஓகேங்களா? இப்ப நம்ம TTF வாசனை பத்தி பார்க்கலாம். TTF Vasan இவரும் ஒரு பைக் பிளாகர் அண்ட் யூடியூபர்னு எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து பண்ணாத வித்தைகளும் கிடையாது, வாங்காத கேசுங்களும் கிடையாது. அந்த அளவுக்கு இவரும் நம்பாலும் பயங்கர பிரபலமானவர் தான். ஸோ இவரு 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி பைக்ல போயிட்டு இருக்கும்போது தவறுதலாக ஸ்கிப் ஆகி பயங்கர ஆக்சிடென்ட்ல சிக்கிறாரு. ஸோ அந்த ஆக்சிடென்ட் கேஸ்ல இவரை கைது பண்றாங்க. ஸோ இவரோட லைசன்ஸை 10 வருஷம் கேன்சலும் பண்றாங்க. பிளஸ் 2 மாசம் சிறை தண்டனை அடைஞ்சிட்டு வெளியில வராரு. வெளியில வந்தவர் பைக் ஓட்ட முடியாத காரணத்தினால சென்னையில பைக் ஸ்பேர் பார்ட்ஸ்னு ஒரு கடையும் ஓபன் பண்றாரு. ஷோரூம் ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளால சும்மா இல்லைங்க, செல்ஃபி வீடியோஸ் அது இதுன்னு பண்ணி சில சில பிரச்சனைகளை மறுபடியும் சிக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா இப்ப 2024ஆம் ஆண்டு மே 15ஆம் தேதி மறுபடியும் மிகப்பெரிய சம்பவம் ஒண்ணு பண்ணி விட்டாருங்க. அதுதான் இப்ப மிகப்பெரிய பேசும் பொருளா பேசிட்டு இருந்தாங்க 2-3 நாளா. என்னன்னா இவரு சென்னையில இருந்து மதுரைக்கு ஒரு கோவிலுக்கு போகணும்னு சொல்லி மதுரை பக்கமா போயிட்டு இருக்கும்போது கார்ல போன் பேசிட்டே போயிட்டு இருக்காரு. அதை வீடியோவை எடுத்து யூடியூப்ல எழுதிட்டு இருக்காரு. இதனால இவரு மேல மறுபடியும் கேஸ் போட்டு இவர் அரெஸ்ட் பண்ணாங்க. சோ அப்போ வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது இவர் என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டாருன்னு சொல்லி எல்லாரும் நீங்க பாத்திருப்பீங்க. இதுல நான் என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா இப்ப இர்ஃபானும் தப்பு பண்ணிருக்காரு, டிடிஎஃப்பும் தப்பு பண்ணிருக்காரு. சோ அப்படி பாத்தீங்கன்னா இர்ஃபானை விட TTF கம்மியா தான் பண்ணிருக்காரு. சோ நான் ரெண்டு பேரும் தப்பு பண்ணிருக்காங்க, யாருக்கும் சப்போர்ட் பண்ண கிடையாது.
இதுல என்ன பிரச்சனைனா, இப்ப இர்ஃபான் பாத்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்டே பண்ணிருக்காரு. இவரு பாத்தீங்கன்னா தன்னைத்தானே ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும்போது இர்ஃபானுக்கு வந்த கேஸ் எல்லாம் எங்க போனுச்சுன்னே தெரியல. TTFக்கு மட்டும் புடிச்சு புடிச்சு ஜெயில போடுறாங்க. TTF வாசனுக்கு பைக்ல கண்டன்ற மாதிரி நம்மால் இர்ஃபானுக்கு மே மாசத்துல கண்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. இவர் மே மாசம் தான் பயங்கர சம்பவம் பண்றாரு. நம்மால பைக் ஓட்டினா கண்டவனு பார்த்தா இப்ப கார் ஓட்டினாலும் கண்டம் வந்துருச்சு. சொல்ல போனா இதுக்கிடையில ஒரு மீம் வந்துருக்குது. ஸோ அந்த மீம்ல வந்த மாதிரி தான் இப்ப TTF VASAN நடக்குது. ஸோ இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இவருக்கு நடந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, இவருக்கு நடந்தா எல்லாமே பிரச்சனை தான். அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்குது இப்ப. ஸோ இதுல என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்காவது இதுக்கான விடை தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. எனக்கு சீரியஸா இவங்க ரெண்டு பேரும் மேலேயே தப்பு இருக்குது. ஆனா ஒருத்தருக்கு மட்டும் சட்டம் வந்து தண்டனை கொடுக்குதுன்னா அது என்னன்னு எனக்கே தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ நம்ம சேனலை மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.